அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். நேற்று காங்கிரீட் போட்டோம். இன்றைக்கி சைட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இன்றைக்கி வந்து சாட்ரு போட போகிறோம். எதனால் சாட்ரு போடுறோம் அப்படின்னாக்கா, மூட்டை கொஞ்சம் மீதி இருக்குது, அதை நம்ம காலி பண்ணிடலாம். இந்த கிளைமேட் கண்டிஷன் நல்லாயிருக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக எப்படி இருந்தாலும் பாத்தி தான் கட்ட போகிறோம். தண்ணி விட்றதுங்கிறது நிப்பாட்டுறதுங்கிறது நாளைக்கு தான். இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு 2 டைம் தண்ணி ஃபுல்லாக அடிச்சு விட்ருக்கோம். இதுக்கு மேலேயும் ஒரு டைம் அடிச்சு விட வேண்டியதான். அதனால் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு பாத்தி கட்டிட்டு சாட்டர் போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியா வச்சுருக்கோம். காலமும் தண்ணி நிப்பாட்டிட்டு காலமும் போட்டுக்கலாம்னு ஐடியா வச்சுருக்கோம். அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோர் சாட்ரு போட போகிறோம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் சாட்ரு போடும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி roof எப்படி இருக்குது, நம்ம காங்கிரீட் எப்படி போட்டிருக்கோம், நல்லா வந்திருக்கா, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. உங்களுக்கும் பிளானு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும், இந்த மாதிரி வேலையை செஞ்சு தரணும், வேலை செஞ்சிட்ருக்கீங்க, இடையில உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காலையிலே ஆளுங்க எழுந்துச்சி கரெக்டாக சைடெலாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாக சைடு பிரித்தாச்சு. அந்த சைடில் ஒரு பலகை மட்டும் இருக்குது. சாப்பிடுவோன்ட்டு இப்போ தான் சாப்பிட போயிருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, சைட்டை வந்து ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி விட்டாச்சு. இன்னொரு தடவையும் பிடிக்க சொல்லியிருக்கேன். பாத்தி கட்டணும். சைட்டை சுற்றி ஃபுல்லாக இந்த மணல்லாம் குமிச்சு வைக்கணும். ஜல்லி இறஞ்சி கிடக்கிறதெல்லாம் உரசல் பண்ணி ஓரளவுக்கு அள்ளி இருந்தாங்க. இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணி ஜல்லி ஃபுல்லாக குமிக்கணும். ஜல்லி ஃபுல்லாக குமிக்கணும். பக்கத்து இடங்கள் எல்லாத்தையுமே நல்லா பக்காவாக சுத்தம் பண்ணணும். சைடு பிரிச்சிருக்காங்க, நல்லா நீட்டாக வந்துருக்கு ஃபினிஷிங் பாருங்கள். சைடு வந்து அடுத்த நாள் கண்டிப்பாக பிரிச்சிடலாம். நேற்று நம்மளுக்கு வந்து ஒரு 6 மணிக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சின்னு வைங்க. இன்றைக்கி வந்து 9 மணிக்கு தான் பிரிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ கணக்கு பார்த்திங்கன்னா 12 15 மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து பிரிக்கிறோம். அதுவும் கடைசி காங்கிரீட்டுக்கு தான். காங்கிரீட் போட ஆரம்பித்தது காலையில் 9:30 10 மணிக்கு ஆரம்பித்தோம். இந்த சைட்டையும் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிகிட்ருக்கு. இந்த சைடு வந்து நம்மளுக்கு சைடு பிரித்தாச்சு. அந்த ஒரு பலகை மட்டும் இருக்குது. மீதி எல்லாமே நல்லா நீட்டாக வந்திருக்கு. மூட்டை எல்லாமே இங்கே தான் ஸ்டாக் வச்சுருந்தோம். கீழே செங்கல் அடுக்கி பலகை வச்சு படுதா விரித்து மூட்டையை அடுக்கி திருப்பி அது மேலே 2 படுதா போட்டு மூடி சேஃப்டி பண்ணியிருந்தோம். ஏன்னா எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் சென்ட்ரிங் கீழே இருக்குது, ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணியிருந்தோம். சைடு பிரித்த பலகையெல்லாம் இதில் கொண்டாந்து அடுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பாட்டம்லாம் பிரிச்சுட்டு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கு.
படியெல்லாம் சைடு பிரித்தாச்சு, நல்லா நீட்டாக வந்திருக்கு. மேலே roof. நம்ம லிஃப்ட்டோட உள்பக்க சைடு, லிஃப்ட்டோட அந்த வெளிப்பக்க சைடு மட்டும் தான் பிரிக்கணும். மீதெல்லாம் பிரித்தாச்சு. சர்ஃபேஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது 3 இன்ச்சு சங்கன், 3 இன்ச்சு டவுன் இருக்கும். இது மொத்தம் பாத்ரூமுக்கான சங்கன். சங்கன் சைடு எல்லாமே நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம்னா தண்ணி நின்னாலும் பிரச்சனை வராது. இது மட்டும் மணல் பரண்ட மாதிரி இருக்கும். இதை மட்டும் குட்டி விட்டுற வேண்டியதான். மீதி சர்ஃபேஸ் நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது. எல்லாமே செட் ஆகிடுச்சு. காங்கிரீட் வந்து ஒரு இடத்துல கூட செட் ஆகாமல் கிடையாது, நல்லா அருமையாக செட் ஆகிருக்கு. இந்த வெஸ்ட்டு சைடு, நம்ம இந்த சைடு இந்த கீழேருந்து எடுக்கலை, வெஸ்ட்டு சைடும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. ஓவரால் நல்லா பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கு. மூட்டை மீதி இருக்குது. எல்லாம் வந்து நேற்று நல்லா மழை பெஞ்சதுனால மூட்டையை மட்டும் காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனரோடையும் டிஸ்கஸ் பண்ணோம். கிளைமேட்டும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி பாத்தி கட்ட போகிறோம், தண்ணி நிறுத்த முடியாது, நாளைக்கு தண்ணி நிறுத்திக்கலான்ட்டு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஷார்ட் ரூம் போட்டுற போகிறோம். நல்லா தான் இருக்குது. நைட்டும் நல்லா தூரி இருக்குது. இது தூரினதுனால தான் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்திருக்கு. எந்த வெடிப்பு கிடிப்பு எதுவுமே கிடையாது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி ஷார்ட்டரை போட்டு லேப்பிங்க்கு கம்பி சொல்லியிருக்கேன். கம்பி வந்துருச்சுன்னா வச்சுட்டு நாளைக்கு அஸ் யூஷுவல் க்யூரிங் ஸ்டார்ட் பண்ணிடுறது. பண்ணிவிட்டு பெட்டி மட்டும் மாட்டிட்டு காங்கிரீட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு சேஃப்டி ஆகிடும். எல்லாமே சேர்ந்து க்யூரிங் ஆகிட்ருக்கோம். மூட்டையும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் போயிடும் அப்படிங்கிற ஐடியா பண்ணியிருக்கோம். க்யூரிங்கில் எந்த பிரச்சனையும் பண்ண போகிறதில்ல. க்யூரிங் அப்படியே ஆகிட்டு இருக்கும்போதே காலம் முதல்ல போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறோம். மூட்டை இருக்கிறத பொறுத்து படிக்கட்டு ரூம் கூட நம்ம கீழே எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு படியை அடிக்க ஆரம்பிக்கலாம். அடித்தோம்னா அடுத்தடுத்த வேலைகள் நம்மளுக்கு வந்து சரியாயிடும். சென்ட்ரிங் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நாங்கள் 21 நாள் கழிச்சு தான் பிரிக்க போகிறோம். க்யூரிங் எசென்ஷியல் வந்து 15 டேஸ் கண்டிப்பாக பண்ணணும். இடைப்பட்ட டைமில் நம்ம வேலை செய்கிறதா இருந்தால் க்யூரிங் தடைபடாமல் வேலைகள் செய்யலாம். அந்த ஐடியா தான் நம்ம இப்போ இதில் எடுத்துகிட்டு வரோம். மூட்டை மீதி இருக்குது, அதை காலி பண்ணணும் அப்படிங்கிறதாலையும் வேலையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனாலையும் எடுத்துகிட்டு வரோம்.
இன்றைக்கி வந்து அதனால் சாட்ரு போடலான்னு இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து சாட்ரு போடும்போது அவுட்ரு பக்காவாக தூக்குன்னு விட்டு நாலு பக்கம் நூல் எடுத்து அதுக்கு மூலம் மட்டும் செக் பண்ணிவிட்டு குறுக்கு நூலெலாம் கட்டி இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சாட்ரு போடணும். இன்றைக்கி சாட்ரு போட்டு காலம் கம்பி வந்துருச்சுன்னா லேப்பிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெட்டி மாட்டி கழட்டிட்டு போகிறது தான். பெட்டி நம்மக்கிட்டே இருக்குது. ஒரு 4-5 பெட்டி மட்டும் பத்தாது. அது மட்டும் நம்ம எடுத்தோம்னா ஒரே நாளே கழட்டிட்டு போட்டுடலாம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களும். இது வந்து நம்ம இந்த கார்னர்லேருந்து ஒரு ஃபுல் வியூவாக நம்ம roof எடுக்கலான்ட்டு எடுத்தேன். நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக வந்திருக்கு. காலையில் ஒரு தடவை ஃபுல்லாக தண்ணி நனைச்சி விட்டது. திருப்பியும் ஒரு தடவை நம்ம இப்போ சாட்ரு போட போகிறோங்கிறதால கம்ப்ளீட்டாக நனைச்சி விட சொன்னேன். சாட்ரு போட்டு பாத்தியும் கட்ட போகிறோம். பாத்தி கட்டினாலும் ஃபுல்லாக தண்ணி பிடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி வந்து ரூஃபை நனைச்சி விடணும் நல்லா. இதுதான் இதில் ரொம்ப முக்கியம். இதே சம்மராக இருந்ததுன்னா ரொம்ப தண்ணி தேவைப்படும் அதுக்கு. இப்போ நல்லா நம்மளுக்கு கூலிங்காக இருக்கிறதால பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணிங்கிறது கண்டிப்பாக ஊற்றணும். இந்த மாதிரி வந்து roof ஃபுல்லாக நனைச்சி விடணும். நல்லா வெயில் அடிச்சதுன்னா அந்த நேரத்தில் வந்து அந்த சூட்டில் போய் ஊற்றக்கூடாது. கண்டினியூ ஈரங்கிறத நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து roof இந்த மாதிரி நனைக்கிறத வந்து எத்தனை இன்டர்வலில் பண்ணணும் அப்படின்னா, கண்டினியூவாக ஈரம் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு ஈரம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக நனைச்சிட்டே இருக்கலாம். நல்லா வெயில் அடிக்க விட்டுட்டு திடீர்னு அந்த குளிர் இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்து இப்போ நம்ம கட்டு வேலைலாம் போடுறோம் அப்படின்னா காலைல ஈவினிங் கண்டிப்பாக இந்த நனைச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஆக்டிவிட்டி வந்து இப்போ நம்ம பாத்தி இது கட்டி தண்ணி பிடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம எடுக்கணும். இப்போ ஃபுல்லாத்தையும் கண்டிப்பாக நல்லா நனைச்சி விடணும். இந்த கட்டுக்கம்பியெல்லாம் வெட்டி விட்டுறலாம். சங்கனில் தெரியுதுல கட்டுக்கம்பி, எல்லாத்தையும் வெட்டி விட்டுறலாம். சரி,
வால் நேராக வருதான்னு சொல்லிட்டு பூண்டு பார்த்துக்கணும்.
ம் ஆமாம்.
ஆனால் இதில் எப்படி தெரியும் உங்களுக்கு? இப்போ வால் வந்து ஒன்று உள்ளே வருது, இல்லை வால் வெளில போகுதுன்னா, வால் வெளில போகுதுன்னா வெளில விலகுமா?
கொஞ்சம் உள்ள வரட்டுண்ணே. தண்ணி சொல்லுங்க. உயர்த்தட்டு மத்தியில் சொல்லிடுவோம் அப்படியே.
ஒயரா?
நீங்கள் அதை ஷூட் பண்ணுங்க போதும், நான் சொல்கிறது மட்டும் ரெக்கார்டிங் மட்டும்தான்.
கரெக்டாக இருக்கா?
ஆ.
லிஃப்ட் வாலோடைய செங்கல் இருந்தது, அதுலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்துட்டோம். மேற்கு பக்கத்துக்கு வந்து காலம் தான் ரெஃபரன்ஸு, மேலே பலகை இடிக்குது. அதனால் வந்து என்ன பண்ணுறோன்னா நூலை பிடிச்சி ரெண்டு செங்கல் வச்சுக்கிறோம். கை வச்சு காட்டுங்க செங்கலை. இது மாதிரி இங்கே ஒன்றும் அந்த மூலையில் ஒன்றும் ஒரு நூலை பிடிச்சி, ஏன்னா கீழே சாட்டிலேருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தாகணும். அதனால் ரெண்டு கல் வச்சாச்சு. தூக்குன்னு கொடுங்கண்ணே.
சார் கொஞ்சம் அங்கே தள்ளி.
இங்கே தானே வரும்.
அதே வரணும்.
இப்போ இதை வந்து நம்ம தூக்குண்டு மேலேருந்து கல் வச்சு அந்த கல்லுக்காக இங்கே மேலே கல் ஆஸ் பண்ணிக்க போகிறோம். அந்த கல்லை நூற்றக்கூடாது.
இங்கே இங்கே நவுத்துக்கல.
போதும் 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 போதும்.
சொல்லுது.
ஓகேவா?
ஒன்று வெளில திருங்க. அப்படியே வந்துடுங்க பத்ரி.
ஓகே. உள்ள சென்டராக இருக்கு பாருங்க. ஓகே தான், கரெக்டாக தான் இருக்குது. நூலை மட்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. கீழே தூக்கி எடுத்து இந்த அவுட்டர் நூலை செட் பண்ணுங்க மிஸ்.
இது பண்ணால் கம்மியாகும்.
பிடிச்சிங்க மிஸ்ரே. 57. இந்த 57. ம்.
கொஞ்சம் தள்ளுங்கண்ணா கல்லு.
அப்புறம் கொஞ்சம் இங்கே தள்ளிக்க சொல்லுங்கள் பத்ரே.
வேணாம் வேணாம், அது ஆஸ் பண்ணிருக்குல்ல.
கொஞ்சம் தக்க இழுத்துங்க.
ஓகே.
57. ஆ.
நூலை சரி பண்ண சேர்ந்துல
பத்ரே
பண்ணிக்கோங்க.
கரெக்டாக தான் இருக்குது. 57. வைங்க, பார்த்துக்கலாம் வைங்க. கல்லை வைங்க ஃபஸ்ட்டு.
கொஞ்சம் நேரம் பண்ணி
33.25 வைங்க.
நல்லா டைட் பண்ணுங்க.
டேப்பை டைட் பண்ணி பிடிங்க. ம்.
ஆ.
சரி, அப்படியே பின்னாடி இதையும் சரி பிடிங்க.
ஆ.
ஆ சரி, இங்கேயும் சரி.
டேப் ஆஃப்செட் மட்டும் கரெக்டாக இருக்கிறது.
இன்னும் கொஞ்சம் உள்ளே வரலாம் மிஸ்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் வெளில தள்ளி பிடிங்க. என்ன பாருங்கள், வெளில தள்ளுங்க. அந்த ஆங்கிளுக்காக, ஆங்கிள் எஜ்ஜுக்காக. எள்ளு இருக்குல்ல, எள்ளு எஜ்ஜை தாண்டி ஒரு இஞ்சில் பிடிங்க. ஆ அப்படி பிடிங்க. ரெண்டு பேரும் சரியாக பிடிங்க. சரி, ஓகே. ம், நூலை சரி பண்ணுங்க. ஆ, இது லைனை பார்த்து விட்ருவேன். பத்திரி டிராயிங்கில் இந்த அளவு பாருங்கள். இந்த சாட்டுருக்கு
நீ அந்த நூலை பார்த்துக்க.
ஆ.
கல் வச்சுக்கிறியா இல்லை நூலுக்காக வச்சுக்கிறியா?
நூறு வச்சுக்கோ.
கல் ஒன்று வச்சிருந்தேன். கல் ஒன்று வச்சுட்டோம்னா அதுக்காக கல் மாறாது.
அஜித்து.
ஒரு அளவில் பிடிச்சி 18.
இது டேப் பெண்டாகுது. நூல்லே புடியா? அப்புறம் எதுக்காக இங்கே கொண்டு வரணும் செங்கல்ல?
நூலில் ஒரு அளவில் பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரெக்டாக வந்துடும் அளவு.
இன்னும் தெக்க இழுத்து பிடி.
18 அடி.
தெக்க இழுத்துக்க. ஆ.
கொஞ்சம் வடக்க லேசாக வடக்க தள்ளி பிடிங்க. நீங்கள் தான் வடக்க லேசாக. ஆ, அந்த அளவுக்கு பிடிங்க. 18 அடியில் வைங்க கல். ம் சரி, நூலை சரி பண்ணி விட்ருங்க. இருங்க இருங்க. ம், இங்கே வந்துருங்க, இந்த மூலைக்கு வந்துருங்க. 18 வச்சுருங்க.
இந்த நூலை செக் பண்ணிக்குவோம்.
சரி, பிடிங்க பிடிங்க. இன்னரா?
இது 18, இது 18, இது ஒரு 11.
சரி, 28 அடி.
ம்.
ஒரு அடி செத்தா 29 ரூபா.
29.5.
ஒரு அடியில் பிடிச்சா.
ஜீரோவில் பிடிச்சாரு.
சரி,
ஜீரோலையா?
28.5.
28.5 இன்னரு. இன்னும் மேற்க தள்ளுங்க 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 நல்லா. நல்லா கூட்டி பார்த்துங்க பத்திரி இன்னொரு தடவை.
சரியாக தானே இருக்கு.
28.5 லைன் பார்த்துக்குங்க.
அவுட்ரு.
ம், 28.5 ஓகே.
இந்த கை லேசாக தள்ளு. லேசாக ஒரு நூல். ஆமாம் ஆமாம், அதான்.
ம்.
ம், லைன் ஓகே.
வேறு எத்தனை? 18ங்களா?
18.
எத்தனை? ஓகேவா? குடிங்க. ம்.
ம் ம் ஓகே. ம், சரியாக இருக்குது. பத்ரி, சரி பண்ணோம்ல, நூல் எதாவது விலகி இருக்கான்னு பாருங்கள். ஒரு அளவு பிடிச்சி 19 அடியில் வைங்க. அந்த அந்த அளவு சரி பண்ணிட்டு வாங்க.
அதே 18 கொடுத்துட்டீங்க, சரி பண்ணிக்கலாம். அவர் செட்டப் பண்ணி.
19 அடி. ம், நூலை சரி பண்ணிக்கிங்க. கல் சரியாக இருக்குது. இதை பார்த்துருங்க பத்திரி, இந்த அளவு சொல்லுங்கள்.
13 6, 13 6.
ஆ, உள்கூடு 13 6.5, ஒரு முக்கால் சேர்த்துக்கணும். 14.25, 14 3.5. அதான் 14 3.5. ஒரு அளவு பிடிக்கிறீங்களா? 15 3.5. ஆ, ஓகே ஓகே. 24 2. ஓகே, சரி பண்ணிக்கோங்க.
ம்.
கூட்டி பார்த்துட்டீங்களா? சரியா இருக்கா?
இப்படி பேசுறே.
நான் கட்டியாவே கொடுங்க.
23 2. ம் ம், நூலை சரி பண்ணுங்க.
கருப்பு, ஒரு கம்பி ஒன்று வச்சுக்க, அப்படியே குத்தி விட்டுரு பிட்டு கம்பியால.
இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, அந்த பக்கம் நூலும் இந்த பக்கம் நூலும் வந்து நம்ம கட்டிட்டு, இதுக்கு வந்து இந்த லிஃப்ட் ரூமும் படிக்கட்டும் இருக்கிறதுனால செங்கல் வேலை இருக்குது. இந்த கல்லையும் அதுக்கு நேரம் ஒரு கல்லையும் வச்சு தூக்குண்டு விட்டு அந்த கல் ரெண்டுக்காகவும் இந்த நூலை வந்து சரி பண்ணிட்டோம், ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம் கரெக்டாக. பின்னாடி என்ன பண்ணோம்னா, அந்த காலத்துக்கு நேரம் கரெக்டாக பலகை நீட்டிகிட்டு இருக்கிறதால கீழே போய் கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் நூலை பிடிச்சி நம்ம எங்கே இந்த கல் வைக்கிறோமோ அதுக்கு நேர் கல் ஆஸ் பண்ணிட்டோம். ரெண்டு கல் ஆஸ் பண்ணி அதுக்காக தூக்குண்டு விட்டு ஆஸ் பண்ணிட்டோம். அதுக்கு மூலமட்டம் பார்த்தோம், 9 மடங்கு வச்சுக்கிட்டோம். 10 மடங்கு வைக்க முடியாது, ஏன்னா பில்டிங்கே கரெக்டாக 30 அடி தாங்கிறதால, 30 கால் தாங்கிறதால 9 மடங்கு வச்சு அதை மூலமட்டம் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருந்தது மூலமட்டம் கீழேக்கு. அதுக்காக என்ன அளவுக்கு இருக்குதோ அதை எதையும் மாற்றாமல் ட்ராயிங்கில் இருக்கிற அளவுக்கு எல்லா நூலையும் சரி பண்ணோம். பண்ணிவிட்டு அளவுகளுக்காக சரி பண்ணிட்டு கையில் இருக்கிற சாட்டரை மாட்டி லைன் பார்த்து கொடுத்துட்டு கைண்ட் போட்டுட்ருக்கு.
நேக்கே கழட்டிக்கிட்டேன்.
இங்கே ஒரு சைஸ் வருது சார். 4
போட்டிருக்க வரைக்கும் சாட்ரு கழட்டிகிட்டு இருக்கிறோம். நல்லா சுத்தமாக வந்திருக்கு, நல்லா தெளிவாக வந்திருக்கு.
அனுப்பலைங்க சார். ஓகே.